வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா குடிமை அதிகாரம் தொண்ணூற்றி ஆறு. அதாவது இந்த குடிமை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதனா அடிப்படைனா குடும்பத்தை அடிப்படையாக வைத்து வள்ளுவர் இதை எழுதியிருக்கிறாரு. சரி, ஒரு குடும்பம்னா என்ன, அது எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான பண்புகளையும் பாரம்பரியங்களையும் கொண்டு இருக்கணும், அதை தெளிவாக வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இது பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இருக்கிற கால கலாச்சாரம் மக்கள் எப்படி இருக்கிறாங்க? குடும்பங்கிறது அப்பா அம்மா பையன் சேர்ந்து இருந்தாலே குடும்பமாக இருக்குது இப்போ. ஏன்னா இப்போ பையன் ஒரு மூலையில் இருக்கான், அப்பா ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அம்மா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இதில் என்ன தனி குடும்பம்னா அப்பா ஒரு குடும்பம், அம்மா ஒரு குடும்பமாக இருக்குது, பையன் ஒரு வேற ஒரு குடும்பமாக இருக்கிறான். ஸோ இது வந்து வெக்கக்கேடான காலகட்டத்தில் தான் போயிட்டுருக்கோம் நம்ம. பெரும்பாலும் அப்படி தான் இருக்குது. இந்த பதினெட்டு வயசானாலே அது என்னமோ பறவைகள் பறவைக்கு ரெக்கம் முளைச்ச மாதிரி பசங்கள்லாம் நடந்துக்கிறாங்க. சரி, ஆனால் இந்த மாதிரியான காலகட்டத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான காலகட்டம், அதுக்கேற்ற அதிகாரம் இந்த குடிமை. சரிங்களா? இப்போது இந்த குடிமை அதிகாரத்திலேருந்து பார்ப்போம், குடும்பத்தை பற்றி பார்ப்போம். குடும்பம்னா எப்படி இருக்கணும், தாய் எப்படி இருக்கணும், தந்தை எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான பண்புகளை நாம் வந்து கடைபிடிக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பொறுப்புகளையும் பண்புகளையும் கற்றுத்தரணும் அப்படிங்கிறத இந்த அதிகாரத்தில் பார்ப்போம். சரிங்களா? இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இதில் முழுமையாக பார்த்தோம் அப்படின்னா மொத்த திருக்குறளையும் அதோட பொருளையும் கடைசி வரையும் நம்ம கேட்கும்போது பல நல்ல தகவல்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இதில் இருக்கும். அதனால் முழுமையாக பாருங்கள். சரிங்களா? பார்ப்போம். நடுநிலை தவறாத பண்பும் தவறுக்காக வருந்த வெக்கப்படும் இயல்பும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு வராது. ஸோ இது நல்ல குடும்பம் நான் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா நடுநிலையாக இருக்கணும். யார் தவறு செஞ்சாலும் அதை கண்டிக்கணும், அதை சரி செய்கிறது தான் அந்த குடும்பத்துடைய தலைவருடைய மிக முக்கியமான பொறுப்பு. அதுலேயும் தவறு செஞ்சிட்டியா அதுக்காக வெக்கப்படணும், சாரி மன்னிச்சுங்க, இதுக்கப்புறம் இந்த தவறு நடக்காமல் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு கொண்டு குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு தலைவனுக்கு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை தான் நாம் குழந்தைங்களுக்கும் குடும்பத்தில் உள்ள உறுப்பினருக்கும் நம்ம வந்து புரிய வைக்க கற்றுத்தர வேண்டிய முக்கியமான விஷயமா வள்ளுவர் முதல் குறள்லையே இதை தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. சரிங்களா? இந்த இதை கடைபிடிச்சா நம்ம நல்ல குடும்பமாக இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம். அடுத்தது, நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் ஒழுக்கம், உண்மை, நாணம் என்னும் இம்மூன்றில் இருந்து நெறி தவற மாட்டார்கள். எந்த காலகட்டத்திலையும் ஒழுக்கத்தையும் உண்மை பேசுறதையும் நாணம், அதாவது இப்போ பார்த்தோம் இல்லையா போன குறளையே வெட்கப்படுதல், தவறுக்காக வெட்கப்படுதல், இந்த மூணுத்தையும் கடைபிடிக்கணும். இந்த மூணுத்தையும் கடைபிடிப்பவங்க அவங்க தான் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள். அடுத்தது, நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கான உரிய பண்புகள் எது எதுன்னு பாருங்க. முகமலர்ச்சி, தானம் செய்யும் குணம், இனிமையாக பேசுதல், பிறரை இகழாத பண்பாடு, இவை நான்கும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உரிய பண்புகள். டேய், நீ வெறும் நல்ல குடும்பம்ன்றது இருக்கக்கூடாது, உனக்கு உண்டான முக்கியமான பண்பு, நீ இதை கடைபிடிக்கக்கூடிய செயல்கள் எது எது? முகமலர்ச்சி, அடுத்தவங்களுக்கு தானம் செய்யணும், இனிமையாக பேசணும், யாருக்கு பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் மரியாதையோட இனிமையாக பேசணும், பிறரை இகழாது, ஒருத்தர்கிட்ட குறைபாடு இருந்தாலையும் சரி இல்லை அது குறை நிறைகளை கண்டு அவங்கள வந்து தாழ்த்தி பேசக்கூடாது. ஒரு குடும்பம் ஒரு மனிதனுக்கு என்னென்ன முக்கியமான குணங்கள் வேணுமோ அதையெல்லாம் வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கார் பாருங்க.
அடுத்தது, பல கோடி ரூபாய்களை பெறுவதாக இருந்தாலும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் தம்முடைய குடும்ப பெருமையை குறைக்கின்ற குற்ற செயல்களில் எப்பொழுதுமே ஈடுபட மாட்டார். இப்போ பாருங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட கொலை செய்கிறான், ஐநூறுரூபாய் கொலை செய்கிறான், போதை பழக்கத்துக்கு என்னென்னமோ வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல குடும்பம், இதை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, வருங்கால சமுதாயத்துக்கு, எதிர்கால சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். சரிங்களா? டேய், அப்பா பேர், அம்மா பேர், தாத்தா பேர், பாட்டி பேரெல்லாம் கெடக்கூடாது. அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய வழி வழியாக வரவங்க நாங்கள் அந்த நல்ல குணங்களை நாம் கடைபிடிக்கணும். இதை தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எவ்வளோ பணம் எதுக்காக இருந்தாலையும் நம்மளுடைய குணத்தை மாற்றக்கூடாது. பெருமையும் பழமையும் வாய்ந்த பரம்பரையில் பிறந்தவர் வறுமையில் வாடினாலும், நல்லா கவனிங்க, பெருமையும் பழமையும் வாய்ந்த குடும்பம் குடும்பத்தில் பிறந்தவர்கள் வறுமையில் வாடினாலும் அடுத்தவருக்கு கொடுத்து உதவும் பண்பு அதிலிருந்து மாற மாட்டார். பார்த்தீங்களா? நாம் எந்த மாதிரியான குடும்பத்தில் இருக்கோம், வறுமையில் இருந்தால் கூட நாம் அடுத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி ஒரு உதவிகரமாக இருக்கணுன்ற விஷயத்தை வள்ளுவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார் பாருங்க. இதெல்லாம் நாம் அடுத்து வர குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி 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 வளர்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய மனநிலை, குணநிலை எதுவுமே மாறாது. அவங்க வளர வளர நல்ல பண்புகளை அவங்க வந்து கற்றுக்குவாங்க. அடுத்தது பாருங்கள், நல்ல பரம்பரை, அதாவது குடும்பத்தில் பிறந்தவர் வஞ்சனை கொண்டு அடுத்தவர் நலனை கெடுக்க மாட்டார். மிக முக்கியமாக சொல்கிறார் பாருங்க. நல்ல குடும்பத்தில் பிறந்த உனக்காக யாரோ ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்க, கெடுதல் பண்ணிட்டாங்க, அதுக்காக நாம் என்ன பண்ணோம், அவனை மனசில் வச்சுட்டு அவனை வந்து பழி தீர்க்கணுன்ற எண்ணம் துளி கூட இருக்கக்கூடாது. நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க. ஸோ இப்போல்லாம் நடக்கிற குற்ற செயல்கள்லாம் பாருங்கள், எப்போவோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வார்த்தை ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ தவறுதலாவோ பேசிட்டு இருக்கலாம். அதை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்காக பழி வாங்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை பிள்ளைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ சொல்லி இதை நாம் வந்து பலப்படுத்தணும் அப்படின்னா நல்ல சமுதாயம் நிச்சயமாக உருவாகும். நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் ஏதேனும் தவறு செய்தால் ஆகாயத்தில் உள்ள முழு நிலவில் குறை ஏற்பட்டால் உலகம் முழுவதும் தென்படுவது போல. அதாவது இப்போ ஏற்கனவே ஊதாரித்தனமாக அழிந்து போன அது கெட்டுப்போன ஒரு குடும்பம், அவங்க பேர் வந்து இன்னும் கெட்டு போனோம், அது ஒன்றும் யாருக்கும் எதுவும் நஷ்டமோ எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க ஒரு ஒரு ஒயிட் ஷீட்டில் ஒரு டாட் கருப்பு புள்ளி வச்சா எப்படி பளிச்சுன்னு தெரியுமோ அது மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த சின்ன தவறு செய்தால் கூட ஊர் முழுவதும் வெளிப்படும். அதனால் ரொம்ப சுய கட்டுப்பாடோடு நம்ம நம்ம கடமையில் தவறாமல் நடக்கணும், வழி அந்த பெரியவங்கள வழி அதன்படி நடக்கணும் அப்படின்னு வள்ளுவர் தெளிவுபடுத்துகிறாரு. நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்தவனிடம் அன்பும் ஒழுக்கம் இல்லை என்றால் இவன் அந்த குடும்பத்தை சேர்ந்தவனா அல்லது அந்த குடும்பத்தில் பிறந்தவனா என்ற சந்தேகம் ஏற்படும். பார்த்தீங்களா? அந்த ஏம்பா இவன் அந்த குடும்பமா, அதான் அது என்ன இப்போ பெரிய குடும்பங்க, அது அது பாரம்பரியமான குடும்பம், அவங்கெல்லாம் ரொம்ப வந்து கண்ணியமான ஆட்கள், ரொம்ப மரியாதையான ஆட்கள் நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்களா? ஒரு சில பேரெல்லாம் அந்த வழியில் வந்தவங்க ஏதோ ஒன்று ரெண்டு தப்பி தவறி மனநிலை குணநிலை சேர சேர்க்கை தெரியாமல் மாறும்போது, ஏன் அந்த பையன் அந்த குடும்பத்தில் பிறந்தானு எல்லாருக்குமே சந்தேகமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறேன். அந்த பேர் எடுக்கக்கூடாது. நல்ல நிலத்தில் விளைந்தவை என்று அதன் செழுமை அதன் பயிரை கா அதோட விளைச்சலை காட்டும். இப்போ ஒரு நல்ல இடத்துல நல்ல பயிர் போட்டாங்க அப்படின்னா அது எப்படி வெளியே வரும்? நல்லா வளர்ந்து அதோட பயிர் அறுவடை பண்ணும்போது அடடா இது நல்லா நிலத்துல போட்டுருங்க, அதனால தான் ஒன்றுக்கு நாலு மடங்காக நமக்கு திருப்பி வந்துடுது. அது மாதிரி நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் என்று அவர் பேசும் சொற்களை வைத்தே நாம் தீர்மானிக்கலாம். அவங்க வந்து ரொம்ப பணிவாக மரியாதையாக பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசும்போதே, ஏங்க நீங்கள் அந்த அவங்களுடைய ஃபேமிலியா, அவங்களுடைய சொந்தக்காரங்களா, அந்த வழி வரவங்களா, அதுதாங்க தெரியுது உங்கள் பேச்சிலே அந்த குணாதிசயங்களாக தெரியுது நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதை தான் வள்ளுவர் சுட்டி காட்டுறாரு. ஒருவன் தனக்கு தன் நன்மை வேண்டும் எனில் நாணம் கடைபிடிக்க வேண்டும். நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் என்று பெயர் எடுக்க அவன் பணிவை கடைபிடிக்க வேண்டும். கடைசியாக மிக முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, நீ நல்லவனாக இருக்கணுமா, தவறு செய்யறதுக்கு வெக்கப்படணும். சரி ஓகே, நீ நல்ல குடும்பத்தில் பிறந்தவனை எப்படி நிரூபிக்கணும்? எல்லாரிடத்திலும் பணிவா இரு. பணிவா இருந்தாவே உன்னுடைய குடும்ப பெருமை மிக உயர்ந்த நிலை அடையும் அப்படின்னு வள்ளுவர் மிக தெளிவாக இந்த குறளில் சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா? இந்த மாதிரியான விஷயங்களை நாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது, இல்லை இந்த குறள்களை பத்து பத்தாக படிக்க வைங்க. முதல்ல அது புரியுதோ புரியலையோ படிக்கணும். படிக்க சொல்லும்போது நாம் பெரியவங்க அவங்களுக்கு விளக்கும் போது மிக எளிமையாக குழந்தைங்க கற்றுக்குவாங்க. இன்றைக்கி குழந்தைங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பதிவு மூலிமா ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு குறள், ஒரு ஒரு லைன், ஒரு வரியாவது சமுதாயத்துக்கு போய் சென்றடையாதா, அவங்கள யாருக்காவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் இந்த பதிவெல்லாம் போடுறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.